Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்னைக்கு கிரேவி தான் பார்க்க போகிறோம் சமையலுக்கு. இது வந்து நம்ம தோ இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், இருந்தாலும் சாப்பாட்டுக்கு வந்து இது பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும் சாத்துக்கு. அதுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டுருவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி வேற தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஆஃப் பண்ணு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன ஒரு அரை இன்ச்சு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அதாவது வந்து ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு இவ்வளோ பெரிய அளவுக்கு பட்டை. இது ரெண்டே ரெண்டு காரத்துக்கு எனக்கு இது ரெண்டு வரமிளகா போதும், ரெண்டே ரெண்டு வரமிளகா காரத்துக்கு. சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் உரித்து நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இதுக்கு புளி கிடையாது, அதனால் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். வாழைக்காய் ஒரு வாழைக்காய் எடுத்து நறுக்கி வேக வச்சுட்டுருக்கேன். வேக வச்சுட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். வேக வச்சுட்டுருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதெல்லாம் வறுத்துட்டுருவோம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன் வறுத்துக்கிறதுக்கு. இந்த ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காயும் போட்டுக்கிறேன். தனியா ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து சின்ன ஸ்பூன் தான், ஆனால் நான் வந்து இதில் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம பொடியெல்லாம் போட்டுன்னு இருக்க வேண்டாம். தனியா பொடி, வரமிளகா அப்படின்லாம் போட்டுன்னு இருக்க வேண்டாம். இதுலேயே போட்டு நம்ம வறுத்துன்ட்டோம்னா அரைச்சுட்டுடலாம். கசகசா வந்து நம்ம வறுபட் வறுத்துட்டு இது போதும் அப்படியே அடுப்பு அணைக்கும் போது நம்ம வந்து கசகசா போட்டு ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருவோம். ரொம்ப கசகசா போட்டால் கச ரொம்ப நேரம் நம்ம வறுத்துட்டு இருந்தோம்னா கசகசா க கசப்பு கொடுத்துரும். இப்போ கசகசா போட்டுடலாம்.
இது மேக்ஸிமம் நெய்யில் தான் பண்ணணும். இது வறுக்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுன்னு இருக்கோம். நம்ம வந்து தாளிச்சு கொட்டுறதா நெய்யில் தான் பண்ணணும். அதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும் நெய். இதை அரைச்சின்னு வந்து காட்டலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை பாருங்க, வறுத்து இதில் போட்டுருக்கேன். கொஞ்சம் ஆறட்டும், அரைக்கலாம். இதில் நெய்யில் தான் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நெய் ஒரு நாலு நாலு ஸ்பூன் விட்டுக்கிறேன். என்னோடய சின்ன ஸ்பூன் தான். இதுக்கு புளி புளி பருப்பு எதுவுமே வேண்டாம். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா வதங்கணும். நம்ம இதுக்கு வந்து இஞ்சியோ பெருங்காயமோ எதுவுமே போடாதனால சோம்பு போட்டுருக்கோம். ஏன்னா வந்து வாழைக்காய் வந்து நமக்கு கேஸ் இது, அதனால் அதுக்கு நம்ம சோம்பு போட்டுருக்கோம். கருவேப்பிலை போட்டுக்கிறேன், ஒரு ஆறு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கோசரம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சட்டுன்னு நல்லா வதங்கும்.
மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன் அரை ஸ்பூன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், நல்லா வேகட்டும் வெங்காயம். அதுக்குள்ள நான் போய் அரைச்சின்னு வந்துடுறேன். கொஞ்சம் வெங்காயம் வேகட்டும், அதுக்குள்ளே போய் நான் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ இதுக்கு மொத்தமாக தேவையான உப்பு போட்டுடலாம் கிரேவிக்கு. ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் தேங்காய் எடுத்துக்கிறேன். இதோ பாருங்க, இப்போ இந்த வாழைக்காய் போட்டுடலாம். அரைச்சின்னு வந்துட்டோம். இதை மிக்சியில் இதை இதையும் போட்டுடுறேன். இதுக்கு புளி கிடையாது, துவரம் பருப்பு எதுவுமே, பருப்பு வகைகள் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் விரும்பினா வெல்லம் போட்டுக்கலாம். வாழைக்காய் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து விரும்பினால் வெல்லம் போட்டால் நம்மளுடைய விருப்பம்தான்.
ஒரு ஸ்பூன் மட்டும் வெல்லம் போட்டுக்கிறேன். இது உங்களுடைய விருப்பம்தான், விரும்பினா போடுங்கோ, உங்களுடைய விருப்பம்தான். கொதிக்கட்டும். இது கடுகு தாளிச்சு கொட்டின்ட்டோம். இதுலேயே கடுகு சோம்பில் தாளிச்சு கொட்டி, இது தாளிச்சு கொட்டவே வேண்டாம். தாளிச்சு கொட்டின்ட்டோம் நெய்யிலேயே. இப்போ எதுவுமே தாளிச்சு கொட்ட வேண்டாம். கொதிக்க நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை மாவு போடணும். பொட்டுக்கடலை பொடி சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும், பைண்டிங்க்கு தான். இல்லாட்டி இது வாழைக்காய் தனியாக, இந்த வெங்காயம் வாழைக்காய் தனியாக தண்ணியாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு பைண்டிங்க்கு தான் நான் ஒரே ஒரு ஸ்பூன் தான் பொட்டுக்கடலை எடுத்து அதை பவுட்ரு பண்ணி வந்திருக்கேன். இல்லாட்டி நமக்கு சாத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து ஒட்டாது. வெங்காயம் வாழைக்காய் தனியாக தெரியும், தண்ணி தனியாக தெரியும். ஒரே ஒரு ஸ்பூன், ஒரே இவ்வளோ தான் பொட்டுக்கடலை எடுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி அதை கொண்டு வந்து போட்டிருக்கேன். என்னுடைய சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா small letter A R K Vasanthi creators subscribe பண்ணிட்டு பாருங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும். இதை பாருங்கள், இது ஆயிடுத்துனா கெட்டியாக ஆயிடுத்து. இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாத்துக்கு மட்டும் பிசைஞ்சு சாப்பிடல. கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். வாழைக்காய் கிரேவி ஆயிடுத்து பாருங்கோ.